திருச்சபையின் பிள்ளைகள் பாவம் செய்தால் அவர்களை போதகர்கள் கண்டிக்க வேண்டும், அவர்களை வழி நடத்த வேண்டும், அவர்களுக்கு ஏற்ற போதனைகளை வழங்க வேண்டும். அப்படி கேட்காத பட்சத்தில் மீண்டும் மீண்டும் அவர்கள் போதகருக்கு அடங்கவில்லை என்றால் சபையை விட்டே கூட நீக்கலாம், தவறில்லை. நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய அன்பும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றென்றைக்கும் இருப்பதாக. தலைப்பு: நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. லேவியராகமம் 20ஆம் அதிகாரம். இந்த வேத பகுதியில் கர்த்தர் மனித வாழ்க்கை எப்படி இருக்க வேண்டும் என்பதற்குரிய கட்டளைகளாக சில முக்கியமான காரியங்களை கர்த்தர் கொடுத்திருக்கிறார். அதில் உங்கள் பிள்ளைகளை மோளேகுக்கு தீக்கிரையாக்காதீர்கள் என்று சொல்லியிருக்கிறார். அதாவது நரபலி கொடுக்கிற பழக்கம் சில இடங்களில் இருந்தது. நரபலி என்றால் பிறந்த குழந்தையை பெற்றோர்களே பொல்லாத ஆவிகளுக்கு பலியாக கொடுப்பது. தங்கள் பெற்றோர்களே தான் பெற்ற பிள்ளையை அக்கினிக்கு இரையாக நெருப்பில் போட்டு விடுவது. அப்படி செய்தால் குடும்பத்திற்கு நல்லது, குடும்பத்தில் நல்லது நடக்கும் என்று சொல்லி ஜனங்களை ஏமாற்றுகிற பொய்யர்கள் இருந்தார்கள் அந்த காலத்தில். அப்படி சொல்லப்பட்டு செய்யப்பட்டு கொண்டிருந்தது. பெற்ற பிள்ளைகளையே தாய் தகப்பனே நெருப்பில் போட்டு எரித்து பொல்லாத ஆவிகளுக்கு பலி கொடுத்து கொண்டிருந்தார்கள். இப்படிப்பட்ட பயங்கரமான அக்கிரமம் நடந்தது. இந்த மாதிரியான அக்கிரமத்தையும் அநியாயத்தையும் கர்த்தர் வெறுத்து கர்த்தர் சொன்னார், இப்படிப்பட்டதை செய்கிறவர்கள் யாராயிருந்தாலும் அவர்கள், அதாவது இஸ்ரவேலரில் யாராவது இப்படி செய்தால் அவர்கள் ஜனத்தில் இராதபடிக்கு அறுப்புண்டு போவார்கள். அப்படி செய்தவர்களை கல்லால் எறிந்து நீங்கள் கொன்றுவிட வேண்டும், கல்லால் அடித்து கொன்றுவிட வேண்டும் என்று கர்த்தர் சொன்னார். அந்த இஸ்ரவேல் ஜனங்களின் மத்தியில் யாராவது இப்படிப்பட்ட பயங்கரமான காரியத்தை செய்தால் அவர்களை கல்லால் அடித்து கொன்றுவிட வேண்டும். அப்படிப்பட்டவர்களை உங்கள் தேசத்திலோ உங்கள் மத்தியிலோ வைக்க கூடாது என்று அந்த காலத்தில் கர்த்தர் கட்டளை கொடுத்தார், 3000 வருடங்களுக்கு முன்பாக. இப்பொழுதும் இது பொருந்தும். இப்படிப்பட்ட காரியங்களை செய்யவே கூடாது. மகா பாவம், ரத்தம் சிந்துதல் மகா பாவம். அதுவும் பெற்றோர்களை தான் பெற்ற குழந்தைகளை இப்படியாக பலி கொடுப்பது மகா கொடுமையான செயலாய் இருக்கிறது. இப்படிப்பட்டவர்கள் மேல் கர்த்தர் அதிக கோபம் உடையவராய் அவர் பேசுகிறார். இப்படிப்பட்ட அக்கிரமம் இஸ்ரவேல் ஜனங்களில் யாராவது செய்தால் அவர்களை கல்லால் அடித்து மற்றவர்கள் கொன்றுவிட வேண்டும். அப்படிப்பட்டவர்களை கண்டிக்காமல் அந்த இஸ்ரவேல் புத்திரர், அந்த தேசத்தின் மக்கள் விட்டுவிட்டால் கர்த்தருடைய பிள்ளைகள் இப்படி செய்தவர்களை கண்டு கொள்ளாமல் விட்டுவிட்டால், அவர்கள் பிள்ளை அவர்கள் என்னமாவது செய்யட்டும், நாம் ஒன்றும் செய்ய வேண்டாம் என்று இப்படிப்பட்ட காரியத்தை குறித்து கவனிக்காமல் விட்டுவிட்டால் கர்த்தரே அப்படிப்பட்டவர்களை குறித்து நியாயம் தீர்க்க இறங்குவார். அப்படிப்பட்டவர்களுக்கு சரியான தண்டனை தருவார். கண்டிக்காத அந்த இஸ்ரவேல் ஜனத்தின் மேல் எல்லாம் கர்த்தருடைய கோபம் வரும். கர்த்தர் எல்லாருக்கும் தண்டனை கொடுப்பார் என்று கர்த்தரே இந்த வேத பகுதியில் நமக்கு கொடுத்திருக்கிறார், எழுதி கொடுத்திருக்கிறார். அப்படியானால் இதிலிருந்து நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய இந்த காலத்திற்குரிய ஒரு சட்டத்திட்டம் என்னவென்றால், திருச்சபையில் ஒரு அக்கிரமம் நடக்கிறது என்றால், ஒரு பாவமான காரியங்கள், திருச்சபையில் உள்ளவர்கள் மிக அக்கிரமமான காரியம், பாவமான காரியம், இச்சைக்குரிய காரியங்கள், இப்படிப்பட்ட காரியங்களை செய்து கொண்டிருந்தால் அவர்களை பார்த்து கொண்டு மற்றவர்கள் அமைதியா இருக்கக்கூடாது. சபை போதகர்கள் அப்படி இருக்கக்கூடாது. தங்கள் சபையில் நடக்கிற அக்கிரமம் அவர்களுக்கு தெரிந்ததானால் அவர்களை ஆராய்ந்து கண்டுபிடிக்க வேண்டும். தங்கள் மந்தைக்கு அவர்கள் பொறுப்பாளர்களாய் இருக்கிறார்கள். இப்படி செய்வதே நல்லது. அதை விட்டுவிட்டு என்ன வேண்டுமானாலும் அவர்கள் செய்து கொள்ளட்டும் என்று அமைதியாக இருந்தால் கர்த்தர் எல்லோர் மேலும் அதற்குரிய நியாய தீர்ப்பை கொண்டு வருவார். கண்டுக்காமல் விட்ட பாவத்திற்கும் அதுவும் பாவமே, அதற்குரிய தண்டனையாக போதகர்களும் மற்ற திருச்சபையில் மற்ற உறுப்பினர்களும் சேர்ந்து அனுபவிக்க வேண்டி வரும். அதனால் பாவம் செய்கிறவர்கள் திருச்சபையில் இருந்தால் அவர்களை குறித்து உடனே கண்டித்து அவர்களை வழிநடத்த வேண்டும். மனம் திரும்பாத பட்சத்தில், மனம் திரும்பவில்லை என்றால், சொல்லியும் கேட்கவில்லை, மனம் திரும்பவில்லை என்றால் 2-3 முறை சொல்லிவிட்டு மனம் திரும்பவே இல்லை என்றால் அவர்களை சபையை விட்டு நீக்குவதே நல்லது. இச்சைக்குரிய காரியங்கள், பாவத்திற்குரிய காரியங்கள், கர்த்தருக்கு விரோதமான செயல்கள் யார் செய்து கொண்டு திருச்சபையில் இருந்தாலும் அவர்களை அகற்றுவதே கர்த்தருக்கு பிரியமான செயலாய் இருக்கிறது. அப்படி நாம் செய்யவிட்டால் அவர் அவர்களையும் அகற்றுவார், நம்மையும் சேர்த்து அகற்றி விடுவார், நாம் கண்டு கொள்ளாமல் இருந்த பாவத்திற்காக. அதனால் எச்சரிக்கையுடையவர்களாய் இருந்து அந்த காலத்தில் இஸ்ரவேல் புத்திரருக்கு கர்த்தர் என்னென்ன சட்டத்திட்டங்களை கொடுத்தாரோ அது எல்லாம் இன்று திருச்சபைக்கு பொருந்தும். எல்லா உலகத்தில் இருக்கிற எல்லா தேசத்திலும் இருக்கிற கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு அது பொருத்தமான ஒரு காரியமாக தான் இருக்கிறது. அதை நாம் கடைபிடிக்க வேண்டும். இப்படிப்பட்ட தீமையான காரியங்கள் நம்முடைய திருச்சபையிலும் நம்முடைய குடும்பங்களிலும் இல்லாதபடிக்கு நாம் காப்பாற்றிக் கொள்ள வேண்டும். அப்பொழுது கர்த்தருக்கு பிரியமானவர்களாய் நாம் இருப்போம், நாம் ஆசீர்வதிக்கப்படுவோம். அடுத்ததாக ஒழுக்கத்திற்கு ஏதுவான ஒழுக்கமாய் கற்பு நெறி தவறாத வாழ்க்கை வாழ வேண்டும் என்று கர்த்தர் சொல்லியிருக்கிறார். கற்பு நெறி தவறாத வாழ்க்கை, கணவன் மனைவி என்ற உறவின் அடிப்படையில் சமாதானத்துடனும் ஒற்றுமையுடனும் ஒருவரை ஒருவர் நேசித்து ஒழுக்கமான இல்லற வாழ்க்கை வாழ்ந்து குடும்பத்தை நடத்தி பிள்ளைகளை பெற்று சமாதானத்துடன் வாழ வேண்டும் என்பதே கர்த்தருடைய சித்தமாய் இருக்கிறது. இப்படி இல்லாமல் அதற்கு மிஞ்சின எல்லா காரியங்களும் இச்சைக்குரிய காரியங்களும் பாவமாய் இருக்கிறது. கணவன் மனைவி மட்டுமே ஒற்றுமையுடன் வாழ்ந்து பிள்ளைகளை பெற்று அவர்கள் சமாதானத்துடன் பிள்ளைகளையும் வளர்த்து ஆளாக்க வேண்டும். அந்த பொறுப்பு அவர்களுக்கு கொடுக்கப்படுகிறது. அதை விடுத்து மற்ற உலக இச்சைகளில் மூழ்கக்கூடாது, பாவத்திற்கு இடம் கொடுக்க கூடாது. ஒரு கணவன் தன் மனைவியை விட மற்றவர்களை எந்த பெண்ணையும் மனதாலும் நினைக்க கூடாது. அதே போல பெண்களும் தன் கணவரை தவிர மற்ற எந்த மனிதனையும் மனதாலும் நினைக்க கூடாது. அது பாவமாய் இருக்கிறது. கர்த்தர் முகத்தை அல்ல இருதயத்தை பார்க்கிறவராய் இருக்கிறார். அதனால் நம் இருதயம் சுத்தமாய் இருக்கும்போது நம்முடைய செயல்களும் நம் நினைவுகள் எல்லாம் சுத்தமாய் இருக்கும். அதனால் நம் இருதயத்தையே நாம் பரிசுத்தமாய் காத்து கொள்ளும் போது நம்மிடத்தில் நம் வாழ்க்கையில் பாவம் வராது. அதனால் இருதயத்தை பரிசுத்தமாய் காத்து கொள்ள வேண்டும். மாயைக்கு ஒப்பு கொடுக்க கூடாது. முக்கியமாக ஒரு காரியம் என்னவென்றால், இந்த இச்சையின் படி நடக்கிற ஆண்களோ பெண்களோ சற்று, அதாவது எவ்வித பாவத்திற்கும் பின்பாக ஒரு முட்டாள்தனம் இருக்கும். எந்த பரிசுத்தத்திற்கும் பின்பாக ஒரு ஞானமான காரியம் இருக்கும். முழு ஞானம் பெற்றவர்கள் பாவம் செய்ய மாட்டார்கள். அறியாமையினால், அதாவது முட்டாள்தனமான சில எண்ணங்கள், நம் சிந்தையை அறிவு இல்லாமல் ஞானம் இல்லாமல் பொல்லாத ஆவிகள் மறைப்பதினால்தான், மறைத்துதான் இச்சைக்குரிய காரியங்களில் வழி நடத்தும். இப்படிப்பட்ட காரியங்களை சற்று அமர்ந்து நாம் ஆராய்ந்து பார்க்க வேண்டும். உலகத்தில் நல்லவர்கள் என்று யாரும் கிடையாது. அதே போல கெட்டவர்கள் என்று யாரும் கிடையாது. முழுமையாய் கெட்டவர்களாய் இருந்தால் அவர்கள் உடனே மரித்து விடுவார்கள். அதே போல முழு நன்மை நல்லவர்களாய் இருந்தால் 100% கர்த்தருக்கு பரிசுத்தமானவர்களாய் இருந்தால் அவர்கள் உடனே எடுத்துக்கொள்ளப்பட்டு விடுவார்கள். அவர்களும் உயிரோடு இருக்க முடியாது. சிறிதளவு மதியினம் ஒவ்வொரு இடத்திலும் இருக்கும். சிலரிடம் அதிக மதியினம் இருக்கும். பாவம் என்பது பாவம் இல்லாத மனிதர்கள் வாழலாம். அதற்காக உலகத்தில் பாவம் இல்லாதவர்கள் எல்லோரும் நல்லவர்கள் என்று நாம் சொல்லிவிட முடியாது. பரிசுத்தத்தின் நிலை அது வளர்ந்து கொண்டே போகும். அப்படி இருக்க நாம் எந்த ஒரு தகுதியைத்தும் பரிசுத்தம் இல்லாத கற்பு நெறி தவறுகிற வாழ்க்கையை நாம் நினைத்து கூட பார்க்க கூடாது.
ஒழுக்கமும் கற்பு நெறியுமே நம் வாழ்க்கைக்கு ஆதாரமாய் இருக்கிறது. அப்படிப்பட்டவர்களை கர்த்தர் நேசிக்கிறார். கர்த்தருக்கு தேவை பரிசுத்தம். அது தனி மனித வாழ்க்கையிலும் குடும்பத்திலும் எல்லா இடத்திலும் இருக்க வேண்டும். ஒழுக்கம் நமக்கு முக்கியமான அணிகலனாய் இருக்கிறது. ஒழுக்கம் இல்லாத ஆணோ பெண்ணோ கர்த்தருக்கு அருவருப்பானவர்கள். கர்த்தருக்கு அருவருப்பானவர்கள் என்றால் சாத்தானின் பிள்ளைகள் என்று பொருளாகிறது. சாத்தானின் பிள்ளைகள் என்றால் சாத்தானுக்குரிய வீட்டிற்கு செல்ல போகிறவர்கள் என்று பொருளாகிறது. அப்படி என்றால் பாதாளமே அக்னி கடலே அவர்களுக்கு முடிவாய் இருக்கும். அதனால் எப்படிப்பட்ட பாவம் நம் வாழ்க்கையில் இருந்தாலும் அவைகளை தூக்கி எறிந்து பரிசுத்தம் அடைய நினைப்பதும் அதற்கேற்ற பாதையில் நடப்பதும் மிக மிக முக்கியம். முதலில் நாம் முடிவெடுக்க வேண்டும். ஒருவேளை இச்சையோ பாவமோ நம்முடைய வாழ்க்கையில் இருந்தால் நாம் செய்ய வேண்டிய முதல் காரியம் அந்த இச்சையை எனக்கு வேண்டாம் என்று முடிவெடுக்க வேண்டும். அந்த பாவம் என் வாழ்க்கையில் எனக்கு தேவையில்லை என்று முடிவெடுக்க வேண்டும். முடிவெடுத்த பின்பு அதற்குரிய பலனை பெற, அந்த பாவத்தை எதிர்த்து ஜெயிக்கிற பலன் கர்த்தரிடத்திலிருந்து நமக்கு கொடுக்கப்படும். அதை நாம் ஜெபித்து கேட்க வேண்டும். கர்த்தாவே, நான் இந்த பாவத்தை விட்டு விலக விரும்புகிறேன். ஒரு முறை வார்த்தையால் சொன்னால் போதும். கர்த்தருடைய சமூகத்தில் முழங்காலிட்டு கர்த்தரிடத்தில், ஆண்டவரே, இந்த பாவத்தை நான் வெறுக்கிறேன், நான் பரிசுத்தமாய் வாழ வேண்டும், உமக்கு பிரியமான வாழ்க்கை நான் வாழ வேண்டும் என்று மனதார ஜெபித்து கண்ணீர் விட்டு அழுது நாம் கேட்கும் போது, நம் இருதயத்தை திறந்து கர்த்தருடைய பாதத்தில் நாம் அழுது நாம் கேட்கும் போது நிச்சயமாக கர்த்தர் நமக்கு அதிலிருந்து விடுதலையை தருவார். இது ஒரே நாளில் நடக்கும் என்று சொல்ல முடியாது. அந்த பரிசுத்தம் என்பது நாம் ஜெபித்து கேட்கிற அந்த நிமிஷத்திலிருந்து தொடங்கும். கொஞ்சம் கொஞ்சமாக நம்முடைய மாம்சம் அந்த இச்சையை விட்டு விலகிவிடும். கர்த்தர் அதை மெல்ல நம்மிடத்திலிருந்து எடுத்து போட்டு விடுவார். நமக்கு விடுதலையை நிச்சயம் தருவார். நானே பரிசுத்தமாக்கி கொள்ளுகிறேன் என்று முயற்சி செய்யக்கூடாது. முடிவெடுப்பது நம்முடைய கையில். நாம் மனதார முடிவெடுத்து கேட்டால் கண்டிப்பாக நமக்கு ஆண்டவர் விடுதலை தருவார். நாம் இச்சையை வைத்துக் கொண்டே நாம் ஜெபித்துக் கொண்டிருக்க கூடாது. முடிவெடுக்க வேண்டும். இந்த பாவத்தை நான் வெறுக்கிறேன், இதை விட்டு நான் வெளியே வர வேண்டும், எனக்கு இது வேண்டாம், என் ஆண்டவரின் அன்புதான் எனக்கு வேண்டும், என் நேசரின் அன்பே எனக்கு வேண்டும் என்று நாம் ஜெபிக்கும் போது கர்த்தர் கண்டிப்பாக இப்படிப்பட்ட பாவத்திலிருந்து விடுதலையை கொடுத்து நம்மை விடுதலையாக்குவார். யார் எந்த பாவத்தில் இருந்தாலும் இந்த ஜெபத்தை செய்து விடுதலையாகலாம். மனதார பாவத்திலிருந்து நான் விடுதலையாக வேண்டும் என்று முழு மனதோடு விருப்பம் வேண்டும், முடிவெடுக்க வேண்டும். முடிவெடுத்து விட்டால் தானாக அந்த இச்சை விலகிவிடும். கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே தலை காட்டலாம். ஒரு நாள் இரண்டு நாள் அமைதியாக இருக்கும். பின்பு அது மீண்டுமாக அந்த இச்சை தோன்றுவது போல தோன்றும். அது சாத்தானின் மாய்மாலங்கள். அதை பற்றி பயப்பட வேண்டாம். நாம் ஜெபித்து விட்டால் கண்டிப்பாக கர்த்தர் விடுதலை தருவார். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதையே விசுவாசித்துக் கொண்டு நாம் தினமும் ஜெபித்து கொண்டு நாம் இருக்கும்போது நமக்கே தெரியாது அந்த பாவம் நம்மை விட்டு போனது. அது எந்தவித பாவமாக இருக்கலாம். கண்களின் இச்சையாய் இருக்கலாம், மாம்சத்தின் இச்சையாய் இருக்கலாம், ஜீவனத்தின் பெருமையாய் இருக்கலாம், பொய் பேசுவது, திருடுவது போன்ற காரியங்களாய் இருக்கலாம், புறங்கூறுவதாய் இருக்கலாம். எந்த வித பாவமாய் இருந்தாலும் சரி, இந்த ஒரு ஃபார்முலாவை நாம் பயன்படுத்தும் போது கண்டிப்பாக அதிலிருந்து நாம் விடுதலையாக முடியும். முடிவெடுப்பது நம்முடைய மனதில் இருக்கிறது. விடுதலையை கர்த்தர் தருவார். நாம் முழு மனதோடு போராடினால் போதும், வெற்றி நிச்சயம். கர்த்தர் நம்மோடு இருக்கிறார். அதற்காக தான் பரிசுத்த ஆவியானவர் நம்மோடு இருக்கிறார். நம்முடைய பலத்தையே என்னால் முடியாது முடியாது என்று நினைத்து கொண்டிருக்கவும் கூடாது, சொல்லவும் கூடாது. ஏனென்றால் நாம் முடியாது முடியாது என்று நாம் நம்பிக்கொண்டிருந்தால் அது முடியாது. கண்டிப்பாக முடியும். ஆனால் அது நமக்கு பலன் அல்ல, அது கர்த்தருடைய பலனால் முடியும். கர்த்தரே என் பலன் என்று நாம் காத்திருக்கும் போது எப்படிப்பட்ட பாவத்திலிருந்தும் நாம் விடுதலையாகலாம். அடுத்ததாக விக்கிரக ஆராதனை எனும் பாவத்தை கர்த்தர் வெறுக்கிறார். விக்கிரக ஆராதனை என்பது பொய்யான தெய்வங்களை நாமே உருவாக்கி வணங்குவது. இப்படிப்பட்ட காரியங்களை செய்கிறவர்கள் மேல் கர்த்தர் கோபம் கொள்வார். அதாவது மனிதனை படைத்தவர் கர்த்தர். கர்த்தர் மனிதனை படைத்தார். நம்மை படைத்த தெய்வத்தை நாம் வணங்க வேண்டும். இதைதான் கர்த்தர் விரும்புகிறார். அதாவது ஒரு தகப்பன் தன் பிள்ளையை பார்த்து என் பிள்ளை என்னை அப்பா என்று கூப்பிட வேண்டும் என்று ஆசைப்படுவது போல, ஒரு மகன், ஒரு சிறு குழந்தை, 2-3 வயது குழந்தை இருக்கிறது. அது தன் தகப்பனை பார்த்து அப்பா என்று சொன்னால் அந்த தகப்பன் மனம் மிகவும் சந்தோஷப்படும். அதை விட்டு தன் தகப்பனை அப்பா என்று கூப்பிடாமல் மற்றவர்களை போய் அப்பா என்று கூப்பிட்டால் அந்த தகப்பனுக்கு மனம் வேதனை எந்த அளவுக்கு அடையும். தன் சொந்த தகப்பனை வெறுத்து மற்றவர்களை போய் என் பிள்ளை அப்பா என்று கூப்பிடுகிறானே என்று அந்த தகப்பனின் மனம் துடியாய் துடிக்கும், வேதனைப்படும் அல்லவா? அதே போலதான் கர்த்தரும். நம்முடைய பிதாவாகிய தேவன் அவர் நம்மை நேசிக்கிறார், நம்மை பிள்ளையாக நினைக்கிறார். இதன் தொடர்ச்சி அடுத்த செய்தியில் பார்க்கலாம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. மாரநாதா.